அமைச்சராக இருந்தபோது அரசாங்கத்துக்கு 80,58,814 ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்தியதாக கெஹலிய ரம்புக்வெல்ல மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தனது பிரத்யேக அலுவலர்களுக்கு ஐவரை பேரளவில் இணைத்து அவர்களுக்கான சம்பளம், கொடுப்பனவு, மேலதிக கொடுப்பனவு ஆகியன வழங்கப்பட்டுள்ளன. அந்த பணம் தனிப்பட்ட கணக்கில் வைப்பிடப்பட்டு அரசியல் ஆதரவாளர்கள் மற்றும் நண்பர்களுக்கு பகிர்ந்தளிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு 3 முறைப்பாடுகளை செய்துள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு அதிகாரிகள் விளக்கமளிக்கையில் இந்த வழக்கின் சந்தேக நபர்களில் ஒருவராக அமைச்சரின் புதல்வர் ரமித் ரம்புக்வெல்லையையும் இணைப்பதாக தெரிவித்துள்ளனர். வாக்குமூலம் வழங்குவதற்காக வருகை தருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் இதுவரை வருகை தரவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக சுமார் 20 பேரிடம் வாக்குமூலம் பெற வேண்டியுள்ளதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதே நேரம் முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. அமைச்சராக இருந்தபோது எச்.எம். சந்திரவங்ச என்பவரை வரல்வளை அபிவிருத்தி அமைச்சின் திட்ட பணிப்பாளராக நியமித்தமை தனது ஆதரவாளர்களுக்கு சட்டவிரோதமான முறையில் பல்வேறு பதவிகளை வழங்குவதற்கு அழுத்தம் பிரயோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வழக்கின் சாட்சியாளர்களாக 8 பேர் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் தடய பொருட்களாக 25 ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.